நம்ம வந்து இப்போ ஈசா ரோடு போளுவாம்பட்டி சந்தைங்க இது. அப்படியே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காயெல்லாம் வாங்கலாம் பரவாயில்லன்னு சொன்னாங்க. அப்படியே வந்தோம். வேறு பக்கம் போகும்போது அப்படியே உள்ளே போய் என்னென்னு பார்க்கலான்ட்டு போனோம். இது வந்து உள்ளே போகிற வழி, ஸ்டார்டிங்கு மெயின் ரோட்லேயே இருக்குது. போகும்போது இடது பக்கமாக இருக்குது. அந்த கேட் வழியே உள்ளே வந்துட்டோம். பாருங்கள், ஏலம் விட்ருக்காங்க, எல்லாம் வச்சுருக்காங்க. ஹோல்சேலெல்லாம் வாங்குறவங்க, கடைக்காரங்க, வியாபாரிங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க இங்கே வாங்கலாம். அதுக்கப்புறமா நம்ம இந்த காட்டிலேருந்து காயெல்லாம் எவ்வளவு இருக்குதோ அதை கொண்டு போய் அங்கே கொடுக்குறவங்க, விற்கிறவங்களும் வருவாங்க, வாங்குறவங்களும் வருவாங்க. வியாபாரிகள் வாங்குறதுக்காகவும் காட்டுக்காரங்க விற்கிறதுக்காகவும் வர்றாங்க. எல்லாம் கொண்டு வந்து ஒரு மத்தியானம் அந்த மாதிரி வந்து சந்தை ஆரம்பிக்குதுங்க. கீரை, மல்லித்தழை, அதுக்கப்புறம் காய்கறிகள் இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு ஏலம் விட்றாங்க. அதுக்கப்புறம் தக்காளி, தேங்காய் இதெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் இந்த பக்கம் அதுக்குள்ளே எல்லாம் காயெல்லாம் எடை போட்டு பாருங்கள் இந்த இடத்துல அடுக்கி வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து அதை வந்து ஏலம் விட்டு அதில் எடுப்பாங்க. நாம் அப்படியே போயிட்டு ஒரு பலாக்காய் ஒன்று வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு, பலாக்காய் இருந்தது, அது இன்னும் பழுக்கலை. சரி வந்தோமே ஒன்று வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு போய் கேட்டோம். ஒருத்தர் நூறுரூவாய்க்கு அந்த பக்கம் கொடுத்தா அப்படி நான் போய் கேட்கும்போது தீந்துருச்சுனாங்க. ஒரு இருபது ரூபா வச்சு நூற்றி இருபது ரூபா கொடு அப்படின்னாங்க. சரின்ட்டு கொடுக்கும்போது நூறுரூவா நோட்டுக்குள்ளே ரெண்டு நோட்டு இருந்துச்சுங்க. கொடுத்தேன். மனுஷன் வாங்கிட்டு வேக வேகமாக அந்த பக்கம் போயிட்டாப்படி. பிறகு போய் தொலையுதுவோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த நூறுரூவாயில் என்ன வாழ்ந்துட போகிறான், ஆனால் இப்படி ஏமாத்துறானே அப்படின்னு ஒரு மனசுக்குள்ளே ஒரு வருத்தம் இருந்தது. எங்கள் வீட்டுக்காரர் கூப்பிட்டாப்படி, அப்புறம் போகிறாரு பாருங்க அந்த ஆள் தான். ஆனால் இவ்வளோ அசிங்கமாக நடந்துக்குவாங்கன்னு நான் நினைக்கல. ஒரு டீ குடித்தா அந்த காசாச்சு. அதனால் பார்த்து மட்டும் கொஞ்சம் இது பண்ணும். மனுஷங்க பணத்தை கண்டா ரொம்ப மோசமாக இருக்கிறாங்க. அது பத்து ரூபாயா இருந்தாலும் சரி, நூறுரூவாயா இருந்தாலும் சரி, லட்ச ரூபாயா இருந்தாலும் அந்த பழக்கம் மாறுறதில்ல. நம்ம தான் நம்மளை வந்து கவனமாக பார்த்துக்கோணும். எதுக்கு போகிறோமோ அதில் கொஞ்சம் கவனம் இருக்கணும். காய் என்னமோ நூறுரூவா, நூறு இருபது ரூபா வச்சு நூற்றி இருபது ரூபா. ஆனால் அந்த காயை இன்றைக்கி நான் இரநூத்தி இருபது ரூபாய்க்கு தான் வாங்கின மாதிரி ஆகிப்போச்சு. இதுக்கு நம்ம கடையிலேயே கால் கிலோ வாங்கிட்டு போயிருக்கலாம். ஒரு மனுஷன் அசிங்கமாக நடந்துக்கிறனால எல்லாத்தையுமே தப்பாக நினைக்க வேண்டியதாக இருக்குது. அப்புறம் அப்படியே அந்த காய் வாங்கிட்டு பரவாயில்ல தான், சந்தை பரவாயில்லைங்க. காய்கறி விற்கிறவிகளும் பரவாயில்ல, வாங்குறதும் பரவாயில்ல. வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயம். அப்புறம் தோட்டத்தில் போய் நம்ம வாங்கிட்டு வந்து எவனுக்கோ கம்மியாக அது இதுன்னு கொடுக்குறதுக்கு இங்கே கொண்டு போனோம்னா ஓரளவுக்கு விலை வச்சு நம்ம ஏலத்தில் விடலாம்.
இந்த இடத்துக்கு போனோம்னா நம்மளுக்கு தேவையான ஹோல்சேல் இதில் வாங்கிட்டு வரலாம். இது நம்மளுக்கு எப்படின்னா அந்த கோயிலுக்கு அன்னதானம் பண்ணுறதுக்கு இல்லை வேறு அந்த மாதிரி காய்ங்க நிறைய வேணும் அப்படிங்கும் போது ஒரு கல்யாணம் காட்சிக்கு எதுக்குனாலும் நம்மளுக்கு காய் நிறைய வேணும்னா இந்த இடத்துக்கு போனோம்னா நம்ம வாங்கிக்கலாம். இல்லை வியாபாரம் பண்ணுறதா இருந்தாலும் நம்ம இதை வாங்கி வியாபாரம் பண்ணலாங்க. பரவாயில்ல இந்த சந்தை. பாருங்கள், இந்த காய் தான் வந்துட்டு வாங்கிட்டு வந்தேன். இந்த காய் வந்து நான் நூற்றி இருபது ரூபாங்கிற பேரில் ஏமாந்து இரநூத்தி இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துக்கிறேன். இதெல்லாம் வந்து ஏலம் விட்றதுக்காக கொண்டு வந்து வச்சுருக்கு. எப்போ போனாலும் நீங்கள் வந்து இந்த சந்தையில் ஏதாவது வாங்கிட்டு வரலாம். ஆலந்துறை அப்படிங்கிற இடத்துல பூலுவாம்பட்டி பூலுவாம்பட்டி அப்படின்னு சொல்லி போர்டே இருக்கும். நம்ம ஈசா போகிற ரோடுங்க, சிறுவாணி போகிற ரோடு எல்லாம் ஒரே ரோடு தான். ஈசா போகிறதுலையே போனோன்னா கேட்டால் பஸ்ஸில் போனோம்னாலும் நம்ம பூலுவாம்பட்டியில் இறங்கிக்கலாம். இறங்குனோடனே சந்தை பார்த்துக்கோங்க. இந்த பக்கம் இருக்கிறவங்க அக்கம் பக்கம் உங்களுக்கு பக்கமாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு நட போய் இதில் பார்த்துட்டு வேணுங்கிற காய்கறிகளை வாங்கிட்டு வாங்க. ஃப்ரெஷ்ஷாக வருது. ஃப்ரிட்ஜ் இருக்கிறவங்க எல்லாம் வாங்கிட்டு வந்து வைக்கலாம். இல்லைனாலும் ஒரு விசேஷ டைமுக்கு நீங்கள் போனீங்கன்னா எல்லா காயும் வருதுங்க. கத்திரிக்காய், தேங்காய், தக்காளி எல்லாம் வருது. வேணுங்கிறதுல நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்துடலாம். என்ன தூக்கிட்டு வர முடியாது, அதனால் நம்ம ஒரு ஆட்டோவோ ஏதோ ஒன்று மூட்டைங்களை தூக்கி எடுத்து போட்டு வந்துகிட்டே இருக்கலாம். இந்த கோயிலுக்கெல்லாம் நம்ம ஏதாவது சாப்பாடு செஞ்சு போடுறோம் அப்படின்னு பண்ணுறவே கடையில் போய் அங்கேயும் இங்கேயும் அலையிறதுக்கு இந்த மார்க்கெட் பரவாயில்லைங்க, நம்மளுக்கு பயன்பெறுங்க. மக்களோட மக்களாக நாமளும் வாங்கிறதுங்கிறது ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துச்சு. எந்த ஒரு கசகசப்பு இல்லை. மற்ற சந்தைகளை விட எனக்கு இங்கே வந்து ஒரு அமைதியாக ஏலம் போனதும் வாங்கினதும் பரவாயில்லன்னு தோணுச்சு. கரைய முறைன்னு சந்தைங்களில் சத்தம் அது ஒரு மாதிரி சண்டை சல்லு இருக்கும். இங்கே அந்த மாதிரி இல்லாமல் அமைதியான முறையில் நல்ல மாதிரியே நடக்குதுங்க. அதுவே மனசுக்கு நல்லா இருந்துச்சு. பார்த்திங்கன்னா மூட்டை ஏதாவது கொண்டு வந்தாங்க, அடுக்குறாங்க, வாங்கிட்டு போகிறாங்க. ஒரு தொந்தரவும் இல்லை. எல்லா வண்டியும் நிற்கிது, எந்த பிரச்சனையும் இல்லை. அதுதான் இந்த மார்க்கெட்டில் நம்மளுக்கு பிடிச்ச ஒரு நல்ல விஷயம். அங்கே வந்து பில்லு முதலே நம்ம கட்டிட்டோம்னாலும் ஒரு அஞ்சாயிரம் அந்த மாதிரி நம்ம கட்டிட்டு அப்புறம் போய் இங்கூட எல்லாம் எடுத்துகிட்டு மிச்ச காசையும் அவங்க கொடுத்துட்றாங்க. என்ன நம்ம வாங்குகிறோமோ, என்னென்ன காய்கறி வாங்குகிறோமோ அந்த மிச்ச காசையும் கொடுத்துட்றாங்கங்க.